யோகியன் வர்றான் சொம்ப தூக்கி உள்ள வை. நேரம் பார்த்து வேலையை காட்டிய ops, theni யில் தத்தளித்த ttv, அப்போ dmk தான். மக்களவை தேர்தலில் பாஜகவோட கூட்டணி அமைச்சு போட்டியிட்டாலும் ttv dinakaran க்கு ஆதரவா ஓ பன்னீர்செல்வம் theni யில தேர்தலில் பணியாற்றலைன்னு மனக்கசப்புல இருப்பதா கூறப்படுது. குறிப்பா ops சொந்த ஊரான theni யில போட்டியிட்ட ttv dinakaran க்கு ops ஆதரவாளர்கள் பெரும்பாலும் பிரச்சாரத்துல பங்கேற்கலைன்னு சொல்றாங்க அந்த உள்ளூர் நிர்வாகிகள். 18வது மக்களவைக்கான 643 உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கும் லோக்சபா தேர்தல் 2024 இந்தியாவில் 7 கட்டங்களா நடைபெறுது. ஜூன் 1ஆம் தேதி வரை தேர்தல் நடைபெறும் நிலையில ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறுது. அப்போ இந்தியாவோட அடுத்த பிரதமர் யார் அப்படின்ற கேள்விக்கு விடையும் கிடைச்சிடும். முன்னதாகவே இரு கட்ட தேர்தல்கள் நிறைவடைந்து இருக்கும் நிலையில மூன்றாம் கட்ட தேர்தலானது நடைபெற இருக்கு. இந்த நிலையில தமிழகத்துல நடைபெற்ற தேர்தல் கூடுதல் முக்கியத்துவம் பெற்றிருக்கு. காரணம், இன்னும் 2 ஆண்டுகள்ல, அதாவது 2026 சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கும் நிலையில அதற்கு முன்னோட்டமா நாடாளுமன்ற தேர்தல் பார்க்கப்படுது. கடந்த காலங்கள்ல நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற கட்சிகளே சட்டமன்றத்துல கால் பதித்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தமிழ்நாட்டுல அதிமுக திமுக தலைமையிலான கூட்டணி களமிறங்கிய நிலையில இந்த முறை பாஜகவும் தன்னோட தலைமையில புதிய கூட்டணியை அமைச்சிச்சு. அதுல ஓ பன்னீர்செல்வம், ttv dinakaran, Parivendhar, John Pandian உள்ளிட்டோரும் இணைந்தாங்க. இதுவரை சட்டமன்ற தேர்தல்கள்ல மட்டுமே போட்டியிட்டு வந்த ஓ பன்னீர்செல்வம் நாடாளுமன்ற தேர்தலிலும் களமிறங்கி இருக்காரு. ttv dinakaran ஏற்கனவே எம்பியா இருந்தவர்ன்றதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில பாஜக கூட்டணியில இருந்தாலும் ttv dinakaran போட்டியிட்ட theni யில ஓ பன்னீர்செல்வம் தரப்பினர் பெரிய அளவுல தேர்தல் பணியாற்றவில்லைன்னு சொல்லப்படுது. ஓ பன்னீர்செல்வத்தோட மகன் மட்டும் அவ்வப்போது பிரச்சாரங்கள்ல கலந்துகிட்டாரு. theni யில ttv dinakaran ஓட தேர்தல் செலவுகளை ஓரளவு கவனிச்சுக்கிறோம் அப்படின்ற பேச்சுவார்த்தையின் அடிப்படையிலே தேர்தல் களம் காணப்பட்டது. ஆனா சொன்னபடி ops தரப்பினர் ttv dinakaran ஓட தேர்தல் செலவுகளை ஏத்துக்கலைன்னு சொல்லப்படுது. மேலும் ஓ பன்னீர்செல்வம் ராமநாதபுரம் தொகுதியில போட்டியிட்டதால பெரும்பான்மையான ஆதரவாளர்கள் அங்கேயே முகாமிட்டு அவருக்காக தேர்தல் பணி ஆற்றி வந்திருக்காங்க. இதனாலதான் ttv dinakaran க்கு தேர்தல் பணி செய்ய முடியலைன்னு விளக்கம் அளிச்சிருக்காங்க. அதே நேரத்துல கூட்டணி தர்மத்தோட அடிப்படையில ராமநாதபுரத்துல போட்டியிட்ட ஓ பன்னீர்செல்வம் தரப்புக்கு தங்களோட முழு ஆதரவு இருந்துச்சு. மாவட்ட நிர்வாகிகள் முதல் கிளை செயலாளர்கள் வர அவருக்காக வேலை பார்த்தோம். ஆனா theni யில ops தரப்பு அதை செய்ய தவறிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினர். தேர்தலில் போட்டியிட வேண்டாம்னு ஒதுங்கி இருந்த ops தரப்ப பாஜக நிர்பந்தத்தோட பேர்லயே அவர் போட்டியிட சம்மதித்ததா தகவல்கள் சொல்லுது. அதே நேரத்துல theniயில தான் போட்டியிடுவேன்னு கூறிய அவரை ராமநாதபுரம் தொகுதியில போட்டியிடுங்க, அங்கு சமுதாய வாக்கும் பாஜக வாக்கு வங்கியும் இருக்கு, இதனால வெற்றி பெறலாம்னு அவரை அங்க போட்டியிட வச்சதா கூறப்படுது. இதன் காரணமாகவும் ஓ பன்னீர்செல்வம் தரப்பினர் theniயில போட்டியிட முடியலைன்ற காரணத்தினால TTV தினகரனுக்காக தேர்தல் பணிகளை புறக்கணிச்சு இருப்பதா சொல்லப்படுது. தேர்தல் பணி அப்படின்னு இல்லாம செலவுகளுக்கும் ஓ பன்னீர்செல்வம் தரப்பு தரலைன்னு சொல்லப்படுது. ttv dinakaran தரப்பை பொறுத்தவரை பணம்ன்றது பெரிய அளவிலான பிரச்சனை இல்லைனாலும் ஏற்கனவே பேசி வச்சபடி தங்கள் பகுதியில ஓ பன்னீர்செல்வம் தரப்பு ஆதரவாளர்கள் தங்களோட வரல அப்படின்னு theni அம்மா மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகிகள் குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. மற்ற கூட்டணியில தேர்தல் முடிவுகள் ஒண்ணுதான் இலக்குன்ற இருக்கிற நிலையில பாஜக கூட்டணியில சிறிது சிறிதா தற்போது சிக்கல்கள் முளைச்சிருக்கிறது. அந்த தலைமையை சற்று அதிருப்தியில ஆழ்த்தி இருக்கு. theniயில ttv dinakaran போட்டியிடுவதற்கு முக்கியமான காரணம் ஒன்றும் இருக்கு. ops தீவிர அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னதா, அதாவது கழகத்தோட பொருளாளரா வர்றதுக்கு முன்னதாகவே அந்த பதவியை வகிச்சவர் ttv dinakaran. மேலும் இவர் theni நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருந்திருக்காரு. டெல்லி அரசியலை கவனிச்சுக்கிட்டதால theniயில ஒருத்தர் வேணும்ன்ற நம்பிக்கையின் அடிப்படையில தான் ஓ பன்னீர்செல்வம் முன்னிலைப்படுத்தப்பட்டாரு. ஜெயலலிதாவோட நம்பிக்கையை பெற்ற அவரு முதலமைச்சராகவும் ஜெயலலிதாவால அமர வைக்கப்பட்டாரு. அதனால ஜெயலலிதாவோட நெருக்கத்தை வளர்த்து கொண்ட ஓ பன்னீர்செல்வம் தரப்பு ttv dinakaran தரப்புல இருந்து மெல்ல மெல்ல விலக ஆரம்பிச்சிச்சு. ஒரு கட்டத்துல ஜெயலலிதா இருக்கிற வரை ttv dinakaran கட்சிக்குள்ளேயே வர முடியல. அதற்கு பின்னால கட்சிக்குள்ள வந்தப்ப ஓ பன்னீர்செல்வம் கட்சியிலேயே இல்லை. இந்த நிலையில தான் மீண்டும் எடப்பாடி கூட கைகோர்த்து ஓ பன்னீர்செல்வம் TTV தினகரனை ops ஓரம் கட்டி வச்சாரு. இப்போது கூட்டணியில சேர்ந்தாலும் பழமையான கசப்புக்கள் காரணமா theniயில அவர் பணியாற்றாம இருந்திருக்கலாம்னு சொல்றாங்க அரசியல் நிபுணர்கள்.